نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. الحمد لله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க இந்த ரமதானுடைய மாதத்தின் 12 தராவீகள் நிறைவுற்று 12வது நோன்புக்காக வேண்டி தயாராக இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் இந்த ரமதானில் இருக்கக்கூடிய மீதமுண்டான அனைத்து நாட்களையும் தூய்மையோடும் உள்ளச்சத்தோடும் மன வலிமையோடும் இந்த நோன்பினை கழிப்பதற்கும் இந்த நாட்களில் எல்லா விதமான அமல்களையும் செய்து முடிப்பதற்கும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் புரிவானாக. திருக்குர்ஆன் ஷரீஃபில் இன்று 15 ஜுசுக்கள் குர்ஆனில் ஒரு பாதி நிறைவடைந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயங்களின்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே நமக்கு ஷரியத் என்ற ஒரு விதிமுறையை உண்டாக்கி இந்த ஷரியத்திலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வரைமுறையை நமக்கு நிர்ணயம் செய்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம ஏற்கனவே கூட ஒரு நாள் சொல்லியிருந்தோம், அல்லாஹு தஆலா சில விஷயங்கள் இரண்டு இரண்டாக சொல்லுவான். இந்த இரண்டு இரண்டாக சொல்லும் பொழுது அந்த இரண்டு விஷயங்களில் ஒன்றை செய்துவிட்டு ஒன்றை செய்யவில்லை என்று சொன்னாலும் செய்த விஷயத்தையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்ய மாட்டான். உதாரணமாக அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வையும் பின்பற்றணும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றணும். இப்போ இதை ரெண்டுத்துல யாராவது ஒருத்தரை பின்பற்றி ஒருத்தரை பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹு தாலா தன்னை பின்பற்றினாலும் அவர்களையும் அல்லாஹு தாலா அந்த செயலையும் ஒப்புக்கொள்ள மாட்டான். அதே மாதிரி அல்லாஹு தாலா அகைமுஸ்ஸலாத்த வ ஆத்து ஜகாத், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள் என்பதாக சொல்லுவான். தொழுகையை தொழுதுட்டு ஜக்காத்து கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அல்லாஹு தாலா தொழுகையும் கபூல் செய்ய மாட்டான். ஜக்காத்தை கொடுத்துட்டு தொழுவாமல் இருக்கிறவங்களுடைய ஜக்காத்தையும் அல்லாஹு தாலா கபூல் செய்ய மாட்டான். அதே மாதிரி அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களிலே சேர்த்து சொல்லும் பொழுது தன்னை வழிபட வேண்டும், தன்னுடைய பெற்றோருக்கு வழிபட வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹு தாலா சொல்லுவான். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா என்று ஓதப்பட்ட வசனங்களில் கூட சூரத்துல் பனி இஸ்ராயீல் என்று சொல்லக்கூடிய வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லுவான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா, தன்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும், தன்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும், பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும் என்றும் உமது இறைவன் கட்டளையிட்டுகின்றான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான்.
தன்னை வணங்கக்கூடாது, தன்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. வணங்கினா முஷ்ரிக், அவர்கள் இணை வைத்தவர்களில் ஆகிவிடுவார்கள். எந்த வித பாவத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் ஒருவன் ஷிர்கு வைக்கின்றான் என்று சொன்னால் அந்த ஷிர்க்குக்கு மட்டும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பே கிடையாது. அப்போது அல்லாஹு தாலா எனக்கு ஷிர்கு வைக்காத, எனக்கு இணை வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இணை வைப்பதையும் மேலும் நம்முடைய பெற்றோர்களுக்கு மாறு செய்வதையும் உங்களுக்கு தடை செய்கின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். எப்படி அல்லாஹுக்கு நாம் ஷிர்கு வைக்கக்கூடாதோ அதே மாதிரி பெற்றோர்களுக்கு எந்த விதத்திலும் மாறு செய்யக்கூடாத பிள்ளைகளாக நாம் வளர வேண்டும், நம்மளுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளை இது ரொம்பவும் அரிதான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. பிள்ளைக்கு கட்டுப்பட்ட தந்தை தாயின்னு கூட சொல்லலாம். ஆனால் பிள்ளைகள் தந்தைக்கும் தாய்க்கும் கட்டுப்பட்டு இருக்கின்றார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால் 99% நம்ம கேள்வியிலேயே வைக்கலாம். 99% நம்ம கேள்வியிலேயே வைக்கலாம். மிச்சம் 1% எங்கேயாவது நல்ல பிள்ளைங்களை அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அவர்கள் வளர்த்தி கொண்டு வருகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, இப்போ நாம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கு முன்பதாக அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனில் பெற்றோர்களை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்று பல இடங்களிலே நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டே இருப்பான். இந்த பெற்றோர்கள் தங்களுடைய வயிற்றில எப்படி பிள்ளையை சுமந்து இருப்பாங்க, அந்த சுமக்கக்கூடிய கால சூழ்நிலைகளை அல்லாஹு தஆலா விவரிக்கும் பொழுது அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். குர்ஆனில் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சயின்ஸில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் கிராஃபிக்ஸ் மூலமாக நம்மளுடைய வயிறுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் காட்டப்பட்டாலும் அல்லாஹு தஆலா அந்த சதைக்கட்டி என்று சொல்லக்கூடிய வார்த்தை, அதற்கு முன்பதாக சொல்லக்கூடிய வார்த்தை, இப்படியாக குர்ஆனில் தெளிவாக சொல்லுவான். இந்திரிய துளியாக புள்ள போய் அதற்கப்புறம் அது அப்படியே ஒரு சதை பிண்டமாக மாறும், அதற்கப்புறம் சதை துண்டாக மாறும், அதற்கப்புறம் அதற்கு ரூஹு கொடுக்கப்படும், அதற்கு பிறகு அதனுடைய கை கால்கள் எல்லாம் முளைக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா ஒவ்வொருடைய அந்த ஸ்டெப்புகளை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே விவரிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், நம்மளை எப்படி நம்மளுடைய பெற்றோர்களை சுமந்திருப்பார்கள், நம்மளை எப்படி அவர்கள் கண்காணித்திருப்பார்கள். தங்களுடைய வயிற்றுக்குள்ள இன்னைக்கு நாம ஒரு வயிற்றுக்குள்ள பூச்சி இருந்தால் கூட என்ன செய்வோம்? சின்ன ஒரு புழு மேயுது அப்படின்னு சொன்னால் என்ன செய்வோம்? உடனே மாத்திரையை வாங்கி போட்டு மருந்தை வாங்கி போட்டு அந்த பூச்சியை அழிப்பதற்குண்டான வேலையை பார்ப்போம். ஆனால் ஒரு பூச்சியை விட ஒரு அற்பமான ஒரு பொருள் உள்ளே போய் ஒரு இந்திரிய துளி என்று சொல்லக்கூடிய அந்த துளி உள்ளே போகும் பொழுது அந்த துளியை உள்ளே வாங்கி கொண்டு தங்களுக்குள்ளே தங்களுடைய வயிறுகளுக்குள்ளே நம்மளை பெற்று நம்மளை சுமந்து ஒரு 10 மாதம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் வரும், அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுடைய அற்புதங்களை, பெற்றோர்களுடைய பேணுதல்களை சொல்லிக் கொடுப்பது நமக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்கள், இன்னைக்கு பிள்ளைகளுக்கு கல்வி கொடுப்பதிலிருந்து, பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கம் கற்றுக் கொடுப்பதிலிருந்து எல்லாவற்றிலும் பெற்றோர்கள் இன்னைக்கு தவறிழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா என் பிள்ளை எங்கே போறான்றது நமக்கு தேவையில்லாமல் போயிடுச்சு. நம்மளுடைய பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் ஜாலியாக இருக்கணும், என்ன வேணாலும் செஞ்சுட்டு போயிருக்கட்டும், ஏன்னா என் பிள்ளை, ஏன்னா என் பிள்ளை, என் பிள்ளை அப்படின்னு சொல்லி பிள்ளையை தான் போன போக்கில் வளர விட்டாச்சு. அப்படித்தான் இன்னைக்கு ஒரு சமுதாயமே, இன்னைக்கு இளைய சமுதாயமே இஸ்லாத்தை விட்டும் எங்கே நிற்கிறாங்கன்றதே தெரியாம. காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வளர்த்த விதம். என் பிள்ளை ஒரு இடத்துக்கு போகிறான், பயானு கேட்டு வரான், பயான் என்ன பயான்னு கேட்டான், அந்த பயானில் என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்றத நம்ம கேட்க முடியாது, நம்ம கேட்கல. இன்னைக்கு யார் யாரோ சொன்ன பயானை கேட்டுக்கிட்டு இதுதான் இஸ்லாம் அப்படின்ற வழிமுறையில போயிட்டு இன்னைக்கு இஸ்லாத்தை விட்டும் இருக்கிறாங்களா இல்லையான்றது தெரியாம போயிடுச்சு. சுன்னத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய குடும்பங்கள்ல நம்மளை வளர்க்கும் பொழுது எப்படி வளர்ப்பார்கள் பெற்றோர்கள் எல்லாம்? தலையில தொப்பி போடலைன்னா, தலையில தொப்பி போடாம சாப்பிட்டா கூட, தலையில தொப்பி போடாம சாப்பிடும்போது தலையில தொப்பி போடாம சாப்பிட்டா தலையில நெருப்பெரியும்னு சொல்லுவாங்க, நரகத்தினுடைய நெருப்பெரியும்னு சொல்லுவாங்க. இது ஹதீஸெல்லாம் கிடையாது. ஆனால் அவர்கள் காட்டிய பயம், இஸ்லாத்தின் மீது நமக்கு வரக்கூடிய ஒரு பயம், ஷரியத்தின் மீது வரக்கூடிய ஒரு பேணுதல். பாத்ரூம் போகும்போது தொப்பி போடலை அப்படின்னு சொன்னால் தலையில நெருப்பு, நரகத்தினுடைய நெருப்பெரியும்னு சொல்லி வளர்த்துவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த தொப்பியை தூக்கி விட்டு எரியும் பொழுது இந்த பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளை கவனிக்கலை. முதல் விஷயம், ஒழுக்கத்தை முதல் முதலாக தூக்கி எறிகின்றோம். தொப்பி தான் ஒழுக்கத்தினுடைய பிறப்பிடமே என்பதாக கூட சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமியனை பார்த்து ஒருத்தன் பம்முறான் அப்படின்னு சொன்னா அவன் தலையில தொப்பி இருந்தாதான், அவனை தொப்பியோட பார்த்தாதான் அவனை இஸ்லாமியனா பார்ப்பான். இன்னைக்கு எவ்வளோ பெரிய தாடி வச்சுக்கிட்டு நாம போய் நின்றுக்கிட்டு நான் இஸ்லாமியன் அப்படின்னு சொன்னா கூட தாடி வைக்கிறதெல்லாம் இன்னைக்கு ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. ஆனால் அதே தாடியோடு நாம் தொப்பியை போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையே ஒரு தனி மரியாதையாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதை எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், அல்லாஹு தஆலா பெற்றோர்களை பேணி பாதுகாக்க வேண்டும், பெற்றோர்களுக்கு வழிபட வேண்டும், பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடாது போன்ற விஷயங்களை கட்டளையிடுகின்றான் என்று சொன்னால், இந்த பெற்றோர்களுடைய சிறப்புகளை பிள்ளைகளுக்கு சொல்வதற்கு நாம் தவற விடுகின்றோம். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு, அதனுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு நாம் தவற விடுகின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹுத்பா படியின் மீது ஏறும் பொழுது மூன்று விதமான துவாக்களை ஓதுனாங்க. முதல் துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கேட்டு, முஹம்மது என்ற பெயர் கேட்டு யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்களின் மீது நாசம் உண்டாவதாக. இரண்டாவது துவா, ரமதானுடைய மாதங்கள் அடைந்தும் யார் தங்களுடைய பாவங்களை மன்னிக்க பெறாமல் ரமதானை கழிக்கின்றானோ அவனின் மீது நாசம் உண்டாவதாக. மூன்றாவதாக ஒரு துஆ செய்கின்றார்கள், யார் ஒருவனுக்கு பெற்றோர்களில் இருவரும் அல்லது அவர்களில் ஒருவர் இருந்தும் அவன் சுவனம் செல்லக்கூடிய வழியை தேடிக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அவன் சுவனம் செல்லக்கூடிய வழியை தேடிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவனின் மீது நாசம் உண்டாவதாக என்பதாக சொல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சுவனத்தை தேடிக்கொள்வது நம்முடைய பெற்றோர்களை கடைபிடிப்பதில் இருந்தாலும் அந்த சுவனத்தை வழிகாட்டுவது ஒவ்வொரு பெற்றோர்களின் மீதும் கடமையாக இருக்கின்றது. ஏதோ என் புள்ள பல வளர்றான், என் புள்ள படிக்குது, என் புள்ள ஓதுது, என்ன ஓதுது, என்ன படிக்குது, எதுவுமே தெரியல. ஆனால் தன் பிள்ளை சுவனத்திற்கு கொண்டு போக முடியுமா என் பிள்ளைய நான் சுவனத்துல கொண்டு போய் விட்டுற முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா நம்ம எல்லா பெற்றோர்களும் அதற்கு தலை குனிந்து தான் நிற்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி மௌத்தாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கடுமையான அதாபுல இருக்கிறாங்க. கடுமையான அதாபுல ரூஹு பிரியவும் மாட்டேங்குது, ரூஹு பிரியவும் மாட்டேங்குது. என்னதான் செய்யறது, என்னதான் செய்யறது, யார் இவருக்கு யாராவது கடன் வச்சிருக்கிறாங்களா, இவர் யாருக்காவது கடன் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. யாரும் எந்த கடனும் இல்லை அவருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி சுற்றி தேடி பார்த்துட்டு அந்த சஹாபியை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. எல்லா சஹாபாக்களையும் விசாரிக்கிறாங்க. கடைசியாக விசாரிக்கிறாங்க, இவருக்கு பெற்றவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு இடத்துல சொல்லப்படுது, அவருக்கு ஒரு தாய் இருக்கிறார், அவருக்கு ஒரு தாய் இருக்கிறார், தாயை கூட்டிட்டு வாங்க. தாயை கூட்டிட்டு வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, தாயே உங்களது பிள்ளை வந்து சக்கராத்துடைய ஹாலில் மிகவும் துடிதுடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு நீங்கள் பார்த்து ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, நான் இவன் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் என்னை ரொம்ப அதாபு வேதனைப்படுத்திட்டான், என்ன ரொம்ப வேதனைப்படுத்திட்டான், அதனால் நான் மன்னிக்கக்கூடிய தன்மை எனக்கு இல்லை, இவனை நான் மன்னிக்கிறதுக்கு உண்டான எந்த வாய்ப்புமே கிடைக்காது அப்படின்னு சொன்ன உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியா, அப்போ மன்னிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைல்ல, சரி விட்டுருங்க, இவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழி இல்லை அப்படின்னு சொல்லி உடனே இவரை புதைக்கெல்லாம் செய்யாதீங்க, ரூஹு போன உடனே வேகமாக தூக்கி நெருப்பில் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி நெருப்பு மூட்டுறதுக்காக வேண்டி விறகு குச்சிகளை கடுக்க போயிடுறாங்க. உடனே அந்த தாய் பதறி போன அந்த தாய் வேகமாக சொல்லாட்ட வராங்க, யாரை சொல்ல என்ன செய்ய போறீங்க, உன் பிள்ளை நீ மன்னிக்கலை அப்படின்னு சொன்னால், உன் பிள்ளைய நீ மன்னிக்கலை அப்படின்னு சொன்னால் உன் பிள்ளை சொர்க்கத்துக்கு போக முடியாது, நரகத்துக்கு டைரக்டாக போய்கிட்டே இருக்கும். அதனால அவன் இறந்த பிறகு நரகத்திற்கு போவதற்கு முன்பதாக நான் இப்பொழுதே அவனை நெருப்புல போட்டு முடிச்சிடுறேன், நெருப்புல போட்டு கொளுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விறகு குச்சிகளை எடுக்க போறாங்க. வேகமாக பதறி போய் அந்த தாய் உடனே சொல்றார், யார சொல்லலாம், என்னுடைய பிள்ளையை நான் மன்னிச்சிடுறேன், என்னுடைய பிள்ளையை நான் மன்னிச்சிடுறேன், எல்லா பாவங்களையும் அவன் செஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் மன்னிச்சிடுறேன், அந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சிடாதீங்க, நெருப்புல போட்டுறாதீங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, மன்னிக்க முடியாத குற்றங்கள் செய்திருந்தாலும் அந்த நேரத்துல அவன் சுவனத்திற்குண்டான வழியை யார் காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள் தான். இந்த இரண்டு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி அல்லது ஒருவர் இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பெற்றோர்கள் தான் அவன் சுவனத்திற்கு போகக்குண்டான வழியை காட்ட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, பெற்றோர்களுடைய தாயினுடைய காலடிகள் சுவர்ணம் இருக்கின்றது என்பதாக. அதே போல ரிதர் ரப்பி, அல்லாஹ்வினுடைய பொருத்தம் ஃபீ ரிதல் வாலிதி, தந்தையுடைய பொருத்தத்துல தான் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்கின்றது. என்னதான் எவ்வளவு பெரிய அமல்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரிதான், தந்தையினுடைய பொருத்தம் இல்லை அப்படின்னு சொன்னா யாருடைய பொருத்தமா கிடைக்கணுமோ அந்த பொருத்தம் கிடைக்காது. அதே மாதிரி ரிதா சுகத்தில் ரப்பி, அல்லாஹ்வினுடைய கோபம் தந்தையினுடைய கோபத்துல இருக்குது. எவ்வளவுதான் நாம் இங்கே அமல் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் என்னுடைய தந்தையை நான் எப்படி பார்த்தேன், என்னுடைய தாயை நான் எப்படி மதித்தேன், என்னுடைய பெற்றோரை நான் எப்படி பாதுகாத்தேன், பேணி பாதுகாத்தேன் என்ற கேள்வியைத்தான் அல்லாஹ்விடத்துல முதல்ல நாம் பதில் சொல்லணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு பிள்ளைகளின் மீது மட்டும் கடமை கிடையாது, ஒவ்வொரு பெற்றோர்களின் மீதும் கடமை. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு பெற்றோர் வளர்க்கக்கூடிய முறைதான் தவறி போயிருக்கின்றது. இன்னைக்கு பெற்றோர்கள் வளர்க்கும் முறை மாறி போயிருச்சு. ஏன்னா முன்னாடி எல்லாம் இப்போ படிப்புல படிக்கிறதுக்கு அடிக்கக்கூடாது, ஓதுறதுக்கு அடிக்கக்கூடாது, எல்லாத்துக்குமே எதுக்கும் யாரும் ஆசிரியர்கள் கை வைக்கக்கூடாது, யாரும் கண்டிக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு ஒரே ஒரு புள்ள, எனக்கு ரெண்டே ரெண்டு புள்ள, ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்த புள்ள, எல்லாம் ஓகே அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நம்மளுடைய பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்குது. அந்த ஒரு பிள்ளையை நாம சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டுமே. அந்த ஒரு பிள்ளை நாளை அல்லாஹ்விடத்துல கைகட்டி நிற்கக்கூடாது. அந்த ஒரு பிள்ளை நாளை சுவனம் செல்வதற்குண்டான எந்த விதமான விஷயங்களும் தடையாக இருந்துவிடக்கூடாது என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். என்னுடைய பிள்ளை ஒழுக்கம் தேவையில்லை, என்னுடைய பிள்ளைக்கு கல்வி தேவையில்லை, என்னுடைய பிள்ளை நல்ல முறையில் இங்கே சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம, என்னுடைய பிள்ளை நாளை சுவனம் செல்வதற்குண்டான வழிகள் வேண்டும், என்னுடைய பிள்ளைக்கு சுவனம் செல்வதற்குண்டான எந்த தடைகளும் இருக்கக்கூடாது, அல்லாஹுடைய பொருத்தம் என்னுடைய பொருத்தத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் என்னுடைய அல்லாஹுடைய ஷரியத்தினுடைய வளர்ப்போடு நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி தான் இதுவெல்லாம் இருந்தாலும் என்னதான் பெற்றோர்கள் எப்படி தான் இருந்தாலும் பிள்ளைகளின் மீது ஒரு கடமை. நம்முடைய பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும்? அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, குர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா வலா தகுல்லஹுமா உஃபின். நீ சீன்ற ஒரு வார்த்தை கூட சொல்லிடாத. அதாவது சீன்றது கூட ஒரு பெரிய வார்த்தை. அந்த உஃப் என்ற ஒரு வார்த்தைக்கு அரபியில முஃபஸிரீன்கள் எழுதுவாங்க, இப்ச் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம பழக்கத்துல அப்படின்னு சொல்ற ஒரு சாதாரண ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையை கூட நீ உபயோகப்படுத்தி விடாதே. வலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களுக்கு மாறு செய்து விடாதே, அந்த உச் என்ற ஒரு வார்த்தையை கூட உபயோகித்து விடாதே என்பதாக சொல்கின்றான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்களுடைய வார்த்தைக்கு நாம எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். பெற்றோருடைய வார்த்தைக்கு நம்ம எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, அல்லாஹு தஆலா அல்லாஹுக்கு மட்டும்தான் சஜிதா செய்ய சொல்லியிருக்கான். இன்னொரு ஒருவருக்கு சஜிதா செய்யணும்னு சொன்னா கணவன் மனைவி கணவனுக்கு செய்யணும், பெற்றோர் தாய்க்கு மகன் பிள்ளைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்லி காட்டும் பொழுது, ஃபர்துடைய தொழுகையை தவிர்த்து வேற எந்த தொழுகையில தக்பீர் கட்டி நின்னா கூட தாய் அழைத்தால் என்று சொன்னால் தொழுகை விட்டு விட்டு போக வேண்டும். தாய் அழைத்தால் என்று சொன்னால் தொழுகையை விட்டு விட்டு உடனே தாயினுடைய குரலுக்கு பதில் கொடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் ஒரு தாய் தந்தையர்களை இவ்வளவு பேணி பாதுகாக்க சொல்கின்றது. அல்லாஹிற்காக வேண்டி ஃபர்துடைய தொழுகையில மட்டும் தக்பீர் கட்டிட்டேன், எங்கள் தாய் கூப்பிடுறாங்க போக வேண்டியதில்லை. ஆனால் சுன்னத்தும் நஃபீலும் தொழுகும் பொழுது தாய் கூப்பிடுகின்றாள் என்று சொன்னால் தக்பீரை கட்டிய தக்பீரை விட்டு விட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், எனக்கிட்ட வராத, என்னிடத்துல வராத, உன்னுடைய தாய் கூப்பிடுறா போயிடு அப்படின்னு சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல யமன் தேசத்திலிருந்து ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் பார்ப்பதற்காக வேண்டி வந்துருவாங்க. யமன் தேசம் இந்த சைடில் இருக்கும், மதீனா இந்த சைடில் இருக்கும். அவ்வளவு தூரம் பிரயாணம் செஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வந்து இஸ்லாத்தை தழுவுவதற்காக வேண்டி யாரை சொல்லலாம், நான் இஸ்லாத்தை தழுவுகின்றேன் என்பதாக சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல கேட்பாங்க, எவ்வளவு தூரத்திலிருந்து வரீங்க? இந்த மாதிரி நான் யமன் தேசத்திலிருந்து வரேன். அங்கேருந்து வரீங்களே, அங்கே உங்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்வதற்கு யாருமே இல்லையா, உங்கள் தாயெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய தாய் இருக்கின்றாள் யாரை சொல்லலாம். உங்களோட தாயிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தீங்களா? இந்த சஹாபி எங்கே வந்திருக்காரு? தன்னுடைய மதத்தை எல்லாம் விட்டுட்டு இஸ்லாத்தை இறை கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி ரசூலுல்லாவை தேடி வந்திருக்கிறாங்க. அங்கேருந்து ரசூல்லா கேட்ட வார்த்தை, உன்னுடைய தாயிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சஹாபி யாரை சொல்லலாம், நான் அனுமதி கேட்டேன், என்னுடைய தாய் அனுமதி தரலை, என்னுடைய தாய் அனுமதி தரலை அப்படின்னு சொன்ன உடனே ரசூல்லா சொல்லிடுறாங்க, திரும்பவும் போயிடு, எங்கேருந்து வந்தீங்களோ திரும்பவும் போயிடுங்க. போயிட்டு உங்கள் தாயிட்ட அனுமதி கேளுங்க. உங்கள் தாய் அனுமதி கொடுக்கும் வரை உங்களோட தாயிடத்திலேயே இருந்து பணிவிடை செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் அல்லாஹுக்காக வேண்டி தக்பீர் கட்டினாலும் சரி, ரசுல்லாவுக்காக வேண்டி வந்தாலும் சரி, தாயினுடைய அனுமதியோடு தான் இங்கேயும் கூட இருக்கணும். ஃபர்லுடைய தொழுகையை தவிர்த்து மற்ற இடங்களில் தாயுடைய அனுமதியோடு தான் தொழுகை கூட இருக்கணும். அதிகமாக தாய்க்காக வேண்டி பணிவிடை செய்பவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், சுன்னத்து நஃபில் தொழுகும் பொழுது ஃபர்லு தொழுகும் கூட தாயிடத்துல போய் தொழுக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தொழுவாங்க. ஏன்னா தொழுகிற நேரத்தில் அவங்க கூப்பிடக்கூடாது, தொழுகிற நேரத்தில் அவங்களும் கூப்பிட மாட்டாங்க. மீறி கூப்பிட்டாலும் பதில் கொடுக்கலன்னா தொழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணம். ஆனால் உண்மையான காரணம், அந்த இடத்துல கூப்பிட்டுட்டா நான் தக்பீரை கட்டிட்டு தக்பீரை கட்டின தக்பீரை விட்டுட்டு வரணும் அப்படின்ற ஒரு காரணத்தோடு சொல்லிவிட்டு சொல்வார். கண்ணியத்துக்குரியவர்களே, பெற்றோர்களை பேணி பாதுகாப்பதில் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. அதே மாதிரி நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளை எப்படி நினைக்கணும்னு நினைப்போமோ, நாமும் நம்மளுடைய பெற்றோர்களை அந்த மாதிரி நினைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வளர்ப்பு வளர்ந்தாதான் நாளைய சமுதாயம் பெற்றோர்களை மதிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறும். இன்னைக்கு முதியோர் இல்லங்கள், அடுத்தடுத்த விஷயங்கள், தனி குடுத்தனம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய விஷயங்கள், தாயை வந்து எந்த வீட்டில் வச்சுக்கிறது, தகப்பனை யாருடைய வீட்டில் வச்சுக்கிறது, சகோதரருடைய வீட்டில், நம்மளை வந்து இத்தனை மாசமா 10 மாசமா தன்னுடைய வயிற்றிலையும் சுமந்து தந்தை என்று சொல்லுகின்ற ஒரு ஆள் தன்னுடைய உள்ளத்துல சுமந்து தன்னுடைய எல்லா ஆசாபாசங்களையும் விட்டு விட்டு அந்த பிள்ளைக்காக வேண்டிய வாழ்க்கையை கழிச்சா கடைசி காலம் எப்படி ஆகுது? உன் வீட்டில் ஒரு மாசம், என் வீட்டில் ஒரு மாசம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த தாய் தந்தையர்களுடைய நிலை இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல இது மாதிரி சூழ்நிலைகள். தந்தை தாயினுடைய நிலைமை எந்த இடத்துல, எந்த வீட்டில் எனக்கு ரூஹு போகும், எந்த வீட்டில் எனக்கு ரூஹு போகும்னு அலையக்கூடிய ஒரு காலகட்டம். கண்ணியத்திற்குரியவர்களே, தாய் தந்தையர்களை விட்டுவிட வேண்டாம். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் இது போன்ற ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாப்பானாக. தாய்க்கு கட்டுப்பட்ட, பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக நம்மளையும் நம்மளுடைய பிள்ளைகள் நமக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக அல்லாஹு தாலா வளர்ப்பதற்குண்டான பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி.